ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல Ajith சார், த்ரிஷா, பிரியா வாரியர், சிம்ரன், அர்ஜுன் தாஸ் உள்பட பல நடிப்புல உருவாகியுள்ள Good Bad Ugly திரைப்படம் ரசிகர்களை கொண்டாட வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். படத்திற்கு ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் இருந்தது போலவே ஸோ படமுமே அத்தனை எதிர்பார்ப்புகளையுமே பூர்த்தி பண்ணிருக்கு. ஸோ முந்தைய படமான Ajith சாருடைய விடாமுயற்சி திரைப்படம் ஒரு சில ரசிகர்களுக்கு கனெக்ட் ஆகல. ஆனா இந்த படம் பார்த்தீங்கன்னா ஓவரால் ஆடியன்ஸையுமே பக்காவாக கவர்ந்திருக்கு. ஒரு ஃபேன் பாய் படமாக ஆதிக் அவர்கள் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணிருக்காரு. ஸோ Ajith சார் வரும் காட்சிகள் எல்லாம் ரொம்பவே அழகாக இருக்கு. அவர் படத்துல எந்த கெட்டப் எந்த உடை அணிந்தாலுமே ஒரு ஸ்மார்ட் லுக் படம் முழுக்கவே மாசாக காட்டியிருக்காரு. பில்லா, தீனா, வரலாறு, வீரம் போன்ற பல படங்களுடைய ரெஃபரன்ஸ் இந்த படத்துல வருது. இது தவிர 3 ரெட்ரோ சாங் வருதான். படத்துல வில்லன் அர்ஜுன் தாஸ் செம்மையாக கத்து காட்டியிருக்காரு. ஒத்த ரூபா தாரம் பாடலுக்கு அறிமுகமாகும் அவர் போடுற டான்ஸ் சும்மா சொல்லவா வேண்டும், தாறுமாறாக இருக்கு. படத்துல காமெடியுமே பக்காவாக ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. ஆகையால குடும்ப ஆடியன்ஸையுமே இந்த படம் கவரும் அப்படின்னுமே எதிர்பார்க்கப்படுது. இது படம் பாத்தீங்கன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே 30 கோடி வசூலாகி இருக்காம். இந்த அளவுல கிட்டத்தட்ட 200 கோடி வரை வசூலாகி உள்ளதாக செய்திகளுமே கிடைச்சிருக்கு. இதற்கான முறையான அறிவிப்பை படக்குழுவை வெளியிட இருக்காங்க. சரி, ஓகே, இந்த படத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு நம்மளுடைய Seithi Thuligal சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.